அந்த ஹதீஸுடைய ஒரு தொடர்ச்சி ஒரு பகுதியாக வரும். நாலு பேரு அபிராணி பாஷை பேசுறவங்க, அவங்க யாருன்னா ஆதமு, சீது, நூஹு, கனுகு, கனுகுன்னு ஒரு ஆளு, அப்படி ஒரு ஆள் இருக்காரு என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள் இருக்கிறது. அந்த Hadhees வந்து என்னன்னு கேட்டா இட்டு கட்டப்பட்ட Hadhees என்று இப்னு ஜௌசி அவர்கள் சொல்கிறார்கள். இப்ராஹிம் இப்னு ஹிசாம் என்பவர் வந்து நிறைய பொய்களை இட்டுக்கட்டி சொல்லக்கூடியவர் என்றெல்லாம் காரணம் காட்டி அந்த செய்தியெல்லாம் நிராகரிச்சிடுறாங்க. ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு ஹதீஸ்லையும் சீதுங்கிற பேரே கிடையாது. அந்த பலவீனமான ஒரு ஹதீஸ்ல தான் சீதுங்கிற பேர் மட்டும் வருது, வேற ஒரு வரலாறு அவர் கிடையாது. பேரே இல்லைங்கிற வரலாறு இருக்குமா? ஆ, சீது என்ற பெயரே Quran ல இல்ல. சீது என்ற பெயரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரே ஒரு செய்தி இருக்கிறது. அந்த செய்தி சரியான செய்தி இல்லை. அந்த ஒரு சொல்ல தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. சீது நபிங்கிற ஒரு ஆளை பத்தியோ, அவர் நபிங்கிறத பத்தியோ, அவர் ஆதமுடைய மகன்கிறத பத்தியோ அல்லாவும் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லவே இல்லை. அப்ப சீது நபி சீது நபிங்கிறதெல்லாம் ஒரு கற்பனையா வந்து நம்ம லட்சோப லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒருவரை பற்றி பேசுறதா இருந்தா நம்ம எப்படி பேர் வைக்கிறது? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு மகன் பேரு சீது நம்ம எப்படி சொல்றது? ஹாபில் ஹாபில் என்று சொல்வது எப்படி ஆதாரமற்றதா இருக்கிறதோ அதே மாதிரி தான் சீது இன்னொரு மகன் அப்படின்னு சொன்னா அதுவும் ஆதாரம் இல்லாது. அதனால என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா இந்த சீது நபி வரலாறு எழுதுற ஆட்கள்லாம் கிஸ்ஸாவே கிடைக்கல, ஒரு Online இல்ல, அதிசயம் இல்லையா? பெரியார்கள் சொல்றதுக்கு கொஞ்சம் இருந்தா தானே அப்படி கூட குறைய சேர்த்து சொல்ல முடியும். அதுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டா சீது நபியை பத்தி எழுதும் பொழுது அவருக்கு வரலாறு சொல்ல மாட்டாங்க, அவருடைய அறிவுரைன்னு சொல்லிடுவாங்க. அதாவது சீது நபி சீது நபி வரலாறு எழுதி வச்சுட்டு என்ன எழுதி வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தா அவர் திருடக்கூடாதுன்னு சொன்னாரு, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு. நான் தான் சொல்லுவேன், சீது நபி வரலாறுன்னு சொல்லிவிட்டு என்ன எழுதி வச்சுக்கிறாங்கன்னு கேட்டா நல்ல விஷயங்களா இருக்குல்ல, இதுகளெல்லாம் எழுதி இதெல்லாம் வேணாம்னு சொன்னாரு அவரு இப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கிறாங்க. ஒரு ஆதாரம்லாம் கிடையாது. திருட வேணான்னு சொன்னாரு, பொய் சொல்ல வேணான்னு சொன்னாரு, ஒழுக்கமா நடங்காண்டாரு, குடும்பத்தார் அனுசரிக்க சொன்னாரு. இப்படியா என்னென்னலாம் நம்ம நல்லதுன்னு நினைக்கிறோமோ அதை பூரா அவனா எழுதிவிட்டு இப்படி எல்லாம் சீது நபி அவர்கள் மக்களுக்கு போதனை செய்தார்கள் என்று முடிச்சிருக்கிறாங்க. இதை சீது நபியுடைய வரலாறு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா சீது நபி வரலாறு என்னன்னு கேட்டா அவர் கணிதத்தை தெரிந்து கொண்டாரு, அதுக்கப்புறம் இசையை கற்றுக்கொண்டாரு, அந்த துறையை கற்றுக்கொண்டாரு. அதனால பள்ளிக்கூடம் பல்கலைக்கழகம்லாம் இருந்திருக்கு போல இருக்கு. ஆதமுடைய மகங்கிற அப்பதான் வந்து மனித கவனம் உண்டாயிருக்குது. எங்க போய் இசையை கத்துக்கிறது, எங்க போய் கணிதத்தை கத்துக்கிறது? அவர் கணிதத்தை கற்றாராம், பல்துறை விற்பனரா திகழ்ந்தாராம். ஆதமுடைய மகன் சொல்லிக்கிட்டு என்னமோ ஐயாயிரம் தலைமுறை ஓடி போன மாதிரி கிசாலி வச்சுக்கிறாங்க. அப்ப வரலாறு இல்லாத காரணத்தினால சீது நபிங்கிற ஒரு பேரை போட்டுக்கிட்டு என்னென்ன அறிவுரை அம்புட்டு அறிவுரையும் போட்டு அவர் சொன்னாருன்றது. அதுக்கப்புறம் உலகத்துல என்னென்ன துறைகள் இருக்குதோ, விஞ்ஞானத்தை கத்துக்கிட்டாரு, அறிவியலை கத்துக்கிட்டாரு, கணிதத்தை கத்துக்கிட்டாரு, இசையை கத்துக்கிட்டாரு, இதெல்லாம் வந்து கற்ற பெரிய மேதையா இருந்தாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை பத்தி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதை எழுதி வச்சுக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன எழுதி வச்சுக்கிறாங்கன்னு கேட்டா சீது நபிட்ட என்ன பண்ணாங்களா, சீது நபி தானே அவங்க சொல்லுபடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூத்தா போகும்போது சீதை கூப்பிட்டு, இந்த பார்ப்பா, நூரே முகமதியா உங்ககிட்ட இருக்குது. இப்ப அவர்கிட்ட வந்து நூரே முகமதியா இவர்கிட்ட டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. நூரே முகமதியா இப்ப உன்கிட்ட இருக்குது. அதை இருக்கிற வரைக்கும் நீ வந்து பக்குவமா நடந்துக்க, அதை தப்பான இடத்துல கொண்டு வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசியத்து பண்ணாராம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சீதுக்கு. அது மாத்திரம் இல்லாம ஒரு பெரிய பட்டியலை கையில கொடுத்தாராம். இதான் உலகத்துல வரக்கூடிய அவ்வளவு நபிமார்களுடைய பட்டியல் இந்த வச்சுக்க. நபிமார்களுடைய பட்டியல் இவருக்கு எப்படி தெரியும்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபி நபிமார்கள் பட்டியல் அல்லாஹ் கொடுத்தானா யார் யார் நபிங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நியமிக்கும் போதுதான் நபிக்கே தெரியும். அல்லாஹ் நியமிச்ச பிறகுதான் அந்தந்த நபிக்கு தெரியுமே தவிர மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தவனுக்கு நபின்னு தெரியுமா? அவர் குத்தி போட்டு ஓடி தான் ஒளிஞ்சாரு. அல்லாஹ்வா கூப்பிட்டு அவரை தன்னுடைய செய்தியை கொடுத்து தூதராக்குறான். அதனால நபிமார்கள் அந்தந்த நபிமார்களுக்கு தாங்கள் நபி என்பது வந்து இறைவன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தெரியாது. இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்கள் பட்டியல் ஒண்ணு கையில வச்சிருந்தாராம். இந்தா இதான் நபிமார்கள் பட்டியல், பத்திரமா வச்சுக்க, இதை பாதுகாத்து வச்சுக்க, இவ்வளவு பேர் தான் உலகத்துல நபி வர போறாங்கன்னு சொல்லி அவற்றை வந்து பட்டியல் கொடுத்தாங்களாம். இப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் சீதுதான் என்ன பண்ணாராம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜனாசா தொழுகை நடத்தினாராம். அதுல ஒரு வேடிக்கை பாருங்க, அவர் நாலு தக்பீர் சொல்லி ஜனாசா தொழுகை நடத்தினாரா மூணு தக்பீர் நடத்தினாரா என்பதில் கருத்து வேறு இப்படிலாம் எழுதிக்கிறாங்க. அவங்களுக்கு ஜனாசா தொழுகை ஒண்ணு இருந்துச்சா? இந்த மெத்தெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சரீரத்தில் உள்ள விஷயங்கள் இதை பூரா அங்கு கொண்டே டச் பண்ணி நாலு தக்பீர் சொல்லி ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் என்றும் மூணு தக்பீர் சொல்லி ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் என்றும் ஜிப்ரீல் வந்து ஜனாசா தொழுகை நடத்தினார் என்றும் இல்லை இல்லை சீதுதான் என்று நடத்தினார் என்றும் பல அறிவிப்பாளர்கள் சொல்கிறார்கள் என்று எழுதி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் கப்சா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொன்னது இதோட முடிஞ்சு வச்சு எல்லாரும் மனிதனும் இறந்து போற மாதிரி அவர் இறந்து போயிருப்பார், முடிச்சிட வேண்டியது அவ்வளவுதான். அவருக்கு போய் ஜனாசா தொழுகை நடத்துறதும் அதெல்லாம் இது இல்லை. அது மாத்திரம் இல்லாம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறந்து போன உடனே என்ன பண்ணாங்களா, இப்லீஸ் வந்தானா சீதுட்ட வந்து இந்த மாதிரி நீங்களாச்சும் எனக்கு பாவ மன்னிப்புக்காக வேண்டி அல்லாட்ட ரெக்கமெண்ட் பண்ணுங்க, நான் ஒரே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு இப்லீஸ் சொன்னானா. உடனே சீது அல்லாட்ட முறையிட்டாரான், அல்லா இந்த மாதிரி கேட்கறான் என்ன செய்வதுன்னு. அப்ப நான் உங்க வாப்பாவை அடக்கம் பண்ண கபர் இருக்குல்ல அதுல போய் சைதா செய்ய சொல்லு அப்படின்னு நான் அல்ல உசுரோட இருக்கும்போது செய்ய மாட்டேன்ட்டா நான் செத்தாலும் செய்வேனா அப்படின்னு இப்லீஸ் சொன்னானா. அவர் உசுரோட இருக்கும்போது நான் செய்ய மாட்டேன்ட்டேன், அவர் செத்த பிறகு சமாதியில நான் பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிவிட்டான். இது ஒரு கதை. இதெல்லாம் கிடையாது. அவனை அல்ல லானத்து கொடுத்து இறக்கி விட்டான், மறையா அவன் கேட்க போறான் வந்துகிட்டு என் மன்னிப்பு ஏன் கேட்க போறான்னு. அவன் தான் சவால் விட்டு சேலஞ்சு பண்ணி வந்துட்டானே, ராம நாள் வரைக்கும் அவகாசம் கொடுன்ட்டு அவ்வளவுதான் அவன் டாபிக். அவன் வந்துகிட்டு ஒவ்வொரு நபிட்டையும் மன்னிப்பு கேட்க வந்தா எழுதிக்கிறாங்க. அந்த நபி வரும்போது வரும். சீது நபிட்டு வந்து கேட்டாங்கன்னா ஆதமுடைய கபூர்ல செய்தாச்சு, இது எல்லாமே பொய், இதுக்கெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இதை விட என்ன பண்ணிட்டாங்க, இதை விட பெரிய கப்சா என்ன அடிச்சுட்டாங்கன்னா, மனித குலத்துல இருந்தாலும் நம்ம எல்லாம் பல்கி பெருகிறோம். இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆத ஹவ்வாவை மாத்த இல்லை, ஹவ்வா வந்து ஹவ்வா அந்த அவரிலிருந்து அல்லாஹ் படைச்சான்னு சொல்லிட்டான். அப்ப என்ன பண்ண, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறதா இருந்தா அப்ப சீர் வழியாத்தானே வரணும் அடுத்து. அப்ப நம்ம சொர்க்கத்தை ஒரு ஜாயிண்ட் பண்ணணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அழகான பொண்ணை ஹூர்லினை கூட்டிட்டு வந்தாராம். வந்து இவரை வந்து உன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி ஹூர்லினத்தை அவர் கல்யாணம் பண்ணாராம். அந்த ஹூர்லின் வழியாக வழித்தோன்றலாத்தான் ரசூலுல்லாஹ் பிறக்கிறாங்களாம்.
அதாவது ஹவ்வாவை மாத்த முடியல, அது அங்கே அவரிலிருந்தே பிரச்சனை எல்லாம் சொல்லிவிட்டான். அங்க கைவரிசை காட்ட முடியலன்னு என்ன பண்ணிவிட்டாங்க, இந்த பொம்பளைக்கு சாதாரண பொம்பளைக்கு பிறந்தா இருந்தா நல்லா இல்லையே, அது சொர்க்கத்து கலர் ஒண்ணு ஏத்தணுமே அப்படின்னு என்ன பண்ணிட்டான்னா சீது நபிக்கு வந்து என்ன பண்ணிட்டான், அல்லாஹ் வந்து அங்க இருந்து பொண்ணு அனுப்பிட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து ஹவ்வாவை கொடுத்துவிட்டு சீது நபி கல்யாணம் பண்றது கல்யாணம் பண்றான். அங்கிருந்து ஹூர்லின் சொர்க்கத்தில் உள்ள பொண்ணை கொண்டாந்து வச்சு அந்த பொண்ணு வழியாக பிறந்த பிள்ளைகள் அப்படி அந்த வழி தோன்றல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. அவங்க துன்யாவுடைய ரத்தம் கிடையாது, ஒரு பாதி தான் துன்யா, இன்னொரு பாதி சொர்க்கத்தினுடைய அம்சம் அவங்கள்ட்ட அப்படி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டி ஹூர்லினை கல்யாணம் பண்ணாங்களா. ஹூர்லின் புள்ள பத்தி தான், ஹூர்லின் அதெல்லாம் இல்லைன்னு எல்லாம் சொல்லி காட்டுறான். ஹூர்லின்ங்கிற பெண்களை பத்தி சொல்லும் பொழுது திருமறை Quran ல என்ன இருக்குது, அதுவாது தஹரா, தூய்மையான வாழ்க்கை துணைங்களா. தூய்மையான மாதவிடாய் போக்குவரத்து அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அதெல்லாம் இல்லைன்னா அந்த கருவடைகிற விஷயமா அதுல கிடையாது, அந்த அந்த டாபிக்கே கிடையாது. அப்படி அல்லாஹ் வந்து ஹூர்லின்களை பத்தி பேசும்போது அல்லாஹ் சொல்றான், ஓ என்ன பண்றாங்க, ஹூர்லினை கொண்டாந்து கல்யாணம் பண்ணி வச்சு அவருக்கு வழியாக இது இதுவும் வந்து கப்சா. ஆக சீதுங்கிற ஒரு ஆளை பத்தி சொல்றதா இருந்தா அப்படி ஒரு ஆள் இருப்பதாக எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. சீதுன்னு ஒரு ஆள் இருந்ததாகவோ அவர் ஆதமுடைய மகன் என்பதாகவோ அவர் இறை தூதர் என்பதாகவோ அல்லாவும் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லல. சொல்லாத ஒண்ணுக்கு தான் நாற்பது ஐம்பது பக்கத்தை போட்டுக்கிட்டு சீது நபி வரலான்னு எழுதி வச்சுக்கிறாங்க. அதனால சீதுங்கிற நபியை நம்ம இன்னொன்னு இருக்குது, அதாவது மற்ற விஷயங்களும் ஒருவரை நபின்னு சொல்வதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. வரலாற்றுல போய் சொல்லுவது என்பது வேற. ஒரு அவர் அப்படி ஒருத்தர் இல்லாம இருந்து அப்படி ஒரு நபியா இல்லாம இருந்து நீங்க நபின்றீங்கன்னா எவ்வளவு பெரிய குற்றம் அது. அப்ப அல்லாவின் பேர்ல இட்டு கட்டினதுல வந்துருதுல, சீது பேர்ல இட்டு கட்டினது மட்டும் இதுல வராது. அவரை எப்ப நீங்க நபின்னு சொல்லி சேர்க்கிறீங்களோ, இப்படி ஒரு ஆளுக்கு நானே அனுப்பல, நீ உனக்கு எப்படிடா தெரியும் நல்லா கேட்டாங்க, நான் இப்படி ஒரு ஆளைய தூதரை அனுப்பலையே, உனக்கு எப்படி இதை கண்டுபிடிச்ச நீ, நான் தூதரை அனுப்பாத ஒரு ஆளை எப்படி தூதர்னு சொன்ன அப்படின்னு அல்லாஹ் கேட்டானே, இப்ப அல்லாஹ் மேல இட்டு கட்டுறதால ஆயிரும். அதனால நபிமார்கள் சொல்ற விஷயத்துல அல்லாஹ் ஒரு சொல்ல சொல்லாட்டி வாய முடிக்கணும். ஒருத்தர் நாள் அல்லாஹ் பேரை சொன்னாதான் நபின்னு சொல்லணும். சில சகோதரர்களோட கேள்வி மாதிரி கேட்டிருந்தாங்க ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, திருவள்ளுவர் நபின்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாது. திருவள்ளுவர் யாரும் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுக்கு நபிமார்கள் வந்தார்கள் நிறுத்திக்கணுமே தவிர அவர் நபியா இவர் நபியா அவர் புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு அவருடைய கொள்கையை வச்சுக்கிட்டலாம் யாரை பத்தியும் சொல்வதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. அதனால சீதுங்கிறவரை நீங்க அப்படி ஒருத்தர் இருந்தார் என்று சொன்னால் அதுல வந்து நபின்னு சொன்னீர்களே ஆனால் அதுல ரெண்டு குற்றம் ஏற்படுது. வரலாற்றுல போய் சொன்ன குற்றம் ஒண்ணு இருக்குது, அல்லாஹ் மேல போய் சொன்ன குற்றம் ஒண்ணு வந்துரு. அதனால சீதுங்கிறது கிடையாது என்பது விளங்கிக் கொள்ளணும். அடுத்து நபிமார்கள் வரலாறுங்கிற நூல்கள்ல என்ன எழுதுவாங்க, மூன்றாவது நபியாக எழுதுவாங்க இத்ரீஸ் என்ற நபியை பத்தி எழுதுவாங்க. இத்ரீஸை பொறுத்த வரைக்கும் அவர் நபியா அப்படி ஒருத்தர் இருந்தார் இருந்தார், அவர் நபியான அவர் நபிதான், அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஏன்னு கேட்டா இத்ரீஸ் நபியை பற்றி திருமறை Quran பேசுகிறது. எப்படி பேசுகிறது? ஒதுக்குர் ஃபில் கிதாப் இத்ரீஸ், இந்த வேதத்தில் இத்ரிஸை பற்றியும் நினைவு கூறுவீராக, இந்த வேதத்தில் இத்ரிஸை பற்றியும் நினைவு கூறுவீராக. இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர் மிக உண்மையாளராகவும் இருந்தார், நபியாகவும் இருந்தார் அப்படின்னு இத்ரீஸ் என்ற பெயரில் ஒரு நபி இருந்ததாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான். இதுக்கு ஆதாரம் இருக்கு. இத்ரீஸ் என்ற பெயரில் ஒரு நபி இருந்திருக்கிறார், ஆதாரம் இருக்கிறது. இத்ரீஸ் நபியை பற்றி வேற என்ன இருக்குது என்று கேட்டால் ஒரே ஒரு விஷயம் தான் இருக்குது. இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மேராஜில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகக்கூடிய நேரத்தில் அவரை வந்து நான்காவது வானத்தில் இத்ரீஸை பார்த்தார்கள். நான்காவது முதல் வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்த மாதிரி நான்காவது வானத்தில் இத்ரீஸை நான் பார்த்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லீம்ல இருநூத்தி முப்பத்தி நாலாவது Hadhees ல இருக்கிறது. புகாரியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டாவது வானத்தில் பார்த்ததாக இருக்கிறது, புகாரில் இருக்கிறது ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினேழு. ஆனால் புகாரி அறிவிப்பை விட முஸ்லீமுடைய அறிவிப்பை தான் நம்ம இதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டா, புகாரியுடைய அந்த Hadhees அறிவிக்கக்கூடியவர் வந்து தனக்கு சரியா நினைவில்லை என்று சொல்லிவிட்டு இரண்டாவது வானங்கிறார். அது எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்ல, அநேகமா ரெண்டாவது வானமா தான் இருக்கும் டவுட்டா சொல்றார் அவர். அதனால அது புகாரில் இடம்பெற்றிருந்தாலும் சொல்லக்கூடியவரை டவுட்டா சொல்லக்கூடிய நேரத்தில் அவர் யாவும் இல்லாம சொல்றாருன்னு விட்டுற வேண்டியதுதான். முஸ்லீம்ல அறிவிப்புல வரக்கூடியது என்னன்னு கேட்டா, நான் என்னை வந்து நாலாவது நாலாவது வானத்துக்கு